ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது ஆண்டாள் அருளிச் செய்த நாச்சியார் திருமொழி பன்னிரெண்டாம் திருமொழி. இது பத்தாவது பாசுரம், கடைசி பாசுரம், பலஸ்ருதி பாசுரம். மன்னு மதுரை தொடக்கமாக வண்துவராவதி தன்னளவும் தன்னை தமர் உய்த்து பெய்ய வேண்டி தாழ்குழலாள் துணிந்த துணிவை பொன்னியல் மாடம் பொலிந்து தோன்னும் புதுவையர்கோன் விட்டு சித்தன் கோதை இன்னிசையால் சொன்ன செஞ்சொல் மாலை ஏத்தவல்லார்க்கு இடம் வைகுந்தமே. மன்னு மதுரை தொடக்கமாக வண்துவராவதி தன்னளவும் தன்னை தமர் உய்த்து பெய்ய வேண்டி தாழ்குழலாள் துணிந்த துணிவை பொன்னியல் மாடம் பொலிந்து தோன்னும் புதுவையர்கோன் விட்டு சித்தன் கோதை இன்னிசையால் சொன்ன செஞ்சொல் மாலை ஏத்த வல்லார்க்கு இடம் வைகுந்தமே. அர்த்தம் பண்ணிக்கிற போது தாழ்குழலாள் தாழ்ந்த கூந்தலை உடையவள், நீண்ட கூந்தலை உடையவள். அதுக்கப்புறம் பொன்னியல் மாடம் பொலிந்து தோன்னும் புதுவையர்கோன் விட்டு சித்தன் கோதை. பொன்னியல் மாடம் நான் பொன் பதித்தான் புரிஞ்சுக்கலாம். பொன்னால் இழைக்கப்பட்ட மாடங்கள் பொலிந்து தோன்றும், அழகாக தோன்றுகின்ற புதுவையர்கோன் வில்லிபுத்தூரின் வில்லிபுத்தூரின் தலைவன் விட்டுச்சித்தன் பெரியாழ்வாரின் கோ பெண்ணான கோதை அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்க. பொன்னியல் மாடம் பொலிந்து தோன்னும் புதுவையர்கோன் விட்டு சித்தன் கோதை ஆயிடுதான். மண்ணு மதுரை தொடக்கமாக, மண்ணு மதுரைன்னா மன்னி நல்லவர்கள் மன்னி இருக்கிற அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கோங்க. நிரந்தரமாக இருக்கிற வடமதுரையில் ஆரம்பித்து மண்ணு மதுரை தொடக்கமாக வண் துவராவதி தன்னளவும் புகழ்பெற்ற துவாரகை வரையிலையும் அதான் அர்த்தம். மண்ணு மதுரை தொடக்கமாக வண் துவராவதி தன்னளவும் அதளவும் தமர் உய் தன்னை என்ன ஆண்டாளை தன்னை தன்னை இங்கே இருக்குது தன்னை தமர் உய்த்து பெய்ய வேண்டி தன்னை எங்கெல்லாம் கொண்டு போய் சேர்த்து விடுங்கள் என்று வேண்டி கொண்டு அப்படி சொன்னால் என்ன தன் தம தன்னை தமர் உய்யவே தை தன்னை தமர் உய்த்து பெய்ய வேண்டி கொண்டு போய் சேர்க்கும்படி தன்னுடைய உறவினர்களிடம் துணிந்த துணிவை, துணிந்த துணிவு. இந்த எவ்வளோ முக்கியமான விஷயம், அத்தியாவசியம், ரொம்ப அவசியமான இந்த விஷயத்தை அதான் அத்தியாயம் துணிந்த துணிவை. அந்த துணிவு வேறு. அதில் என்ன யாரெல்லாம் குறை சொல்லுவான்லாம் கண்டுக்காமல் என்னை கொண்டாய் விட்டுருங்கோன்னு தைரியமாக சொன்னத்தை அந்த துணிந்த துணிவை. துணிந்தன்னா மிக மிக தேவையான நடக்க செய்து செய்து செய்யப்பட வேண்டிய அந்த காரியத்தை செய்ய துணிந்த துணிவை இன்னிசையால் சொன்ன செஞ்சொல் மாலை. இசையோடு பாடக்கூடியது இந்த பாசுரங்கள். இன்னிசையால் இசையோடு பாட வல்லதாக அருளி செய்த செஞ்சொல் மாலை, அழகிய சொற்களாலான இந்த பத்து பாசுரங்களையும் ஏத்த வல்லார்க்கு இடம் வைகுந்தமே. இதை ஏற்றி இதை ஏத்த வல்லார்க்கு சொல்வதில் வல் சொல்வதில் வல்லவர்களாக இருப்பவர்களுடைய இடம் வைகுந்தமே, அவர்கள் வாழும் இடம் பரமபதமே ஆகும். உங்களுக்கு தோணுனா இதெல்லாம் அவள் ஆத்மா பிரிஞ்ச பிறந்தானே அப்படின்னு இல்லை, அவள் இப்போ உசுரோடு இருக்கிற போதே இந்த ஏத்தவல்லார்களுக்கு அவர்கள் இருக்கிற இடம் பரமம் தான் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். பாசுரம் படிக்கலாமா? மன்னு மதுரை தொடக்கமாக வண் துவராபதி தன்னளவும் தன்னை தமர் தன்னை தமர் உய்ய பெய்ய வேண்டி தாழ்குடலால் துணிந்த துணிவை பொன்னியல் மாடம் பொலிந்து தோன்னும் புதுவையர்கோன் விட்டு சித்தன் கோதை இன்னிசையால் சொன்ன செஞ்சொல் மாலை ஏத்தவல்லார்க்கு இடம் வைகுந்தமே. ஸ்ரீமதே ராமானுஜாய.